Please subscribe Sadhguru Sai Creations.
சக்தியை இழுக்கக்கூடியது. அதாவது தீயதையும் விரட்டும், சக்தியையும் கொடுக்கும், பீமா சக்தியையும் இழுக்கும், நல்ல சக்தியையும் இழுக்கும், தேக்கி வைக்கக்கூடிய சக்தி உண்டு. சத்து இருக்கும், தாது இருக்கும், தாது சக்தி இருக்கும், உயிராற்றல் இருக்கும். ஒரு வேலை முடிஞ்சிருச்சா, வேலை முடியலையா, இப்போ ஒரு விஷயம் நடக்குது உங்களுக்கு, இது ஒரு பிஸ்னஸாக நீங்கள் வந்து செயல்பட்டுட்டு விரும்புகிறீங்க அப்படின்னா அதுக்கான விஷயங்களை கொண்டு வந்து கொடுத்துருவோம். அடுத்தது போகிறீங்களா, அதுக்கு அடுத்தது, அடுத்தது போகிறீங்களா, அது அடுத்தது. இது மாதிரி உங்களுடைய படியை கோல்டன் படி வாசலாக மாற்றக்கூடிய ஒரு சக்தி இந்த. அடுத்தது என்ன பண்ணுறது, அடுத்த அளவு கொண்டு போகிறதுக்கான விஷயமும் அதுக்கான ஆட்களும் அதுக்கான எனர்ஜியும் உங்கள் மூளைக்கு ஸ்டிமுலேட் பண்ணி கொடுக்கக்கூடிய சக்தி இந்த மாலை கொடுக்கும். இது நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கா நிறைய பேர் செக் பண்ண சொல்கிறாங்க. அதை கையில் வாங்கி நீங்கள் கண்ணை மூடி உங்கள் மூளைக்கிட்ட நீங்கள் கேளுங்க, அது உங்களுக்கு வேணுமா வேணாமான்னு சொல்லும். இந்த புனிதம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. உங்கள் மனசு புனிதமாக இருக்கணும், நாம் ஆன்மீகமாக இருக்கும், இதை போட்டால் நான் நல்லா இருப்பேன்ற அந்த ஒத்த சிந்தனை போதும். வணக்கம், உங்கள் mayansenthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செங்காலி மாலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாலைகள் பலவிதம் இருந்தாலும் பல ரகம் இருந்தாலும் ஒவ்வொரு மாலைகளுக்கும் தனி ஒரு ஸ்பெஷலே உண்டு. இப்போ பார்த்திங்கன்னா துளசி மாலை, செங்காலி மாலை இருக்குது, அதேமாதிரி பார்த்திங்கன்னா கருங்காலி இருக்குது, அதுக்கப்புறம் ருத்ராட்ச மாலை இருக்குது. இதுமாதிரி மாலைகளில் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு வகையான வெரைட்டி இருந்தாலும் சக்தியின் நிறுத்தும் இடம் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்டிருக்காங்க, கருங்காலி பற்றி சொல்லியிருக்கீங்க, இந்த செங்காலியோடைய மகத்துவம் என்ன, கருங்காலிக்கு போடுறதுனாக்கா அதுக்கு இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிருக்கீங்க. டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா மாலைகள் அனைத்துமே பார்த்திங்கன்னா சக்தி சக்தியை இழுக்கும் மிகப்பெரிய ஒரு விஷயம் தான் பார்த்திங்கன்னா எல்லா மாலைகளுமே. எங்கெங்கெல்லாம் சக்தி இருக்குது, ஓங்கார சக்தி இருக்குது. இப்போ ருத்ராஜ மாலைனா ஓங்காரம் தான். இன்றைக்கி உலகத்தில் இருக்கக்கூடிய பீம சக்திகள் அப்படின்னு சொன்னாக்கா, பீமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு தூண், ஒரு வீட்டுக்கு தூண் அப்படின்னா பீமா தூண் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு உயிராற்றலுக்கு தேவையானது பீமா தூண், அது வந்து ருத்ராஜ மாலைக்கு. ஸோ கருங்காலி அப்படின்னு பார்த்திங்கன்னா அதே மாதிரி சக்தியை இழுக்கக்கூடியது, அதாவது தீயதையும் விரட்டும் சக்தியையும் கொடுக்கும் கருங்காலியோட சக்தி. ஆனால் செங்காலி பார்த்திங்கன்னா அதே தான், பீமா சக்தியையும் இழுக்கும், நல்ல சக்தியையும் இழுக்கும், தேக்கி வைக்கக்கூடிய சக்தி உண்டு. உயிராற்றலை தேக்கி வைக்கும் சக்தி இந்த செங்காலிக்கு உண்டு. அதே மாதிரி மகரந்தம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பூ இதழ் அவ்வளோ சூப்பரானது. மகரந்தம் பார்த்திங்கனாக்கா ஒன்றோடு ஒன்று அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்கும். மகரந்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேன் இருக்கும், சத்து இருக்கும், தாது இருக்கும், தாது சக்தி இருக்கும், உயிராற்றல் இருக்கும். இந்த மகரந்தம்ங்கிற ஒரு வார்த்தையை கேட்கவே நல்லா இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் செங்காலியோட சிறப்புன்னு கேட்டிங்கனாக்கா அதுக்குள்ளார அடுத்த அடுத்த விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா அடுக்கிக்கிட்டே போகும். ஒரு வேலை முடிஞ்சிருச்சா, வேலை முடியலையா, இப்போ ஒரு விஷயம் நடக்குது உங்களுக்கு, இது ஒரு பிஸ்னஸாக நீங்கள் வந்து செயல்பட்டுட்டு விரும்புகிறீங்க அப்படின்னா அதுக்கான விஷயங்களை கொண்டு வந்து கொடுத்துருவோம். அடுத்தது நீங்கள் ஸ்டெப் அப் எடுக்கணும் இல்லையா, அந்த அடுத்த படி எடுக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த செங்காலிக்கு உண்டு. வெளியில் இருக்கக்கூடிய சக்திகளை நம்ம தேக்கிறோம், நிறுத்தி வைக்கிறோம். அடுத்த ஸ்டெப்புன்னு சொல்லுவாங்களே, அடுத்தது என்ன, இந்த நெக்ஸ்ட்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த படியையும் உங்களுடைய சிந்தனைக்கு அடுத்த ஸ்டிமுலேட் பண்ணி கொடுக்குற சக்தி பார்த்திங்கனாக்கா இந்த செங்காலிக்கு உண்டு. அடுத்தது போகிறீங்களா, அதுக்கு அடுத்தது, அடுத்தது போகிறீங்களா, அது அடுத்தது. இது மாதிரி உங்களுடைய படியை கோல்டன் படி வாசலாக மாற்றக்கூடிய ஒரு சக்தி இந்த செங்காலிக்கு உண்டு.
ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கருங்காலி செங்காலி, கருங்காலி செங்காலி இப்படி மிக்ஸ் பண்ணியும் போட்டிருப்பாங்க. சில பேர் தனித்தனியாக ரெண்டையுமே போட்டிருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கனாக்கா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு இது மாலை போடுவாங்க. ஒன்று பார்த்திங்கன்னா ருத்ராஜம், துளசி மாலை ஒரு நாள், திங்கள் செவ்வாயின்ட்டு ஒவ்வொரு நாள் அப்படியும் போடுவாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த நாடி தெரிஞ்சவங்களுக்கு பார்த்திங்கனாக்கா நாடி பாடி வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களோட நாடி வந்து வாதம், பித்தம், கபம் இதில் தான் அந்த மூணு எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் பேஸ் பண்ணி தான் பார்த்திங்கன்னா அந்த அப்படியே கிராஃப் உங்கலேருந்து ஏற்றி ஏற்றி கீழே இறக்கிக்கிட்டே இருக்கும். மாலையை பற்றி எவ்வளோ தெளிவாக சொல்ல முடியுமோ அழகாக சொல்லியாச்சு. மாலை என்பது மகா ஆவி சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. கழுத்துக்கு மேலே நம்மளுடைய மூச்சு பார்த்திங்கன்னா ஆவி மூச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து பேலன்ஸ் பண்ணி உங்களுக்கு தக்கவாறு உங்களுடைய மந்திரம் வந்து சாண்டிங் பண்ணுறீங்க பார்த்திங்கன்னா அதுக்கு தக்கவாறு இல்லையா உங்களோட மூச்சு ஓட்டத்துக்கு தக்கவாறு அந்த மாலை உங்களுக்கு மிகப்பெரிய ஃபில்டர் மாதிரி கழுத்துக்கு. ஸோ உங்களுடைய அண்டம் கண்டம் பிண்டம் ரகசியத்தை இது பேலன்ஸ் பண்ணும், ஃபில்டர் பண்ணும் மாலை. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு மாலை வந்து பொருந்தப்படும், பொருத்தி வைக்கப்பட்டது. ஸோ இந்த மாதிரி கருங்காலி எல்லாருமே யூஸ் பண்ணலாம், செங்காலி எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இது துளசி பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா ஒரு சிலர் மட்டுமே பயன்படுத்துவாங்க. ஸோ ருத்ராஜம் பார்த்திங்கன்னா எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஆக ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஃப்ரீக்குவன்சியில் இந்த மாலைகள் பயன்பட்டிருக்கு. இந்த செங்காலி பற்றி பார்க்கும்போது பார்த்திங்கனாக்கா இதுவும் பார்த்திங்கனாக்கா இது இவங்க தான் பயன்படுத்தணுன்றதெல்லாம் கிடையாது, எல்லாருமே பயன்படுத்தலாம். ஏன்னா அடுத்த லெவலுக்கு நம்ம போகிறதுக்கான படியை இது உருவாக்கி கொடுக்கும். சரி, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், அடுத்தது என்ன பண்ணுறது, அடுத்த அளவு கொண்டு போகிறதுக்கான விஷயமும் அதுக்கான ஆட்களும் அதுக்கான எனர்ஜியும் உங்கள் மூளைக்கு ஸ்டிமுலேட் பண்ணி கொடுக்கக்கூடிய சக்தி இந்த மாலை கொடுக்கும். ஸோ அதனால தான் சொன்னேன் இதோட பயன்கள் பார்த்திங்கனாக்கா ஸ்டிமுலேட் பண்ணி போயிட்டே இருக்கும், அடுத்தடுத்தது போயிட்டே இருக்கும், தீயதை நெருங்க விடாது. உங்களுக்கான விஷயம் எது வர வேண்டியமோ அது கரெக்டாக வர வச்சிடும். இது எல்லாமே உங்கள் மூளையோடு இணைந்து செயல்படக்கூடிய ஒரு சக்தி தான், உங்களுடைய ஆற்றலோடு இணைந்து செயல்படக்கூடிய சக்தி தான். ஸோ ஒரு மரம் அந்த காலத்தில் செங்காலி மரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஹக் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கை வச்சு எனர்ஜி எடுத்துப்பாங்க. செங்காலி இலை, தலை, பட்டை, ரூட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா மகத்துவம் மருத்துவம் பொருந்தியது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுமே அதிசயம் மகா அதிசயத்தை கொடுக்கக்கூடியது தான் இந்த செங்காலி. அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியல், இந்த ஃபினான்ஷியல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதையும் தங்க வைக்கும், பெருகவும் வைக்கும். நமக்கு ஏற்று கொடுக்கறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் எடுத்து வச்ச ஃபினான்ஷியல் ஃபினான்ஷியல் செக்ஷன் இது எல்லாத்தையும் எதுக்கு கரெக்டாக நீங்கள் பிளான் பண்ணுறீங்களோ அதுக்கு போய் சேரணும். நீங்கள் வந்து ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு நீங்கள் எடுத்து வச்சுருப்பீங்க ஒரு பணம், பார்த்தா ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அது தவறு. ஒரு ஸ்கூல் ஃபீஸ் எடுத்து வச்சுருக்கீங்க, ஒரு பிஸ்னஸ்க்கு போனால் பாசிட்டிவ், அது அப்படியே மே பல்மடங்காக பெருக்குதுன்னா அது பாசிட்டிவ். அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்கள் ஒரு பிஸ்னஸில் வந்து ஜாயின் பண்ணி அடுத்த லெவலுக்கு போகிறீங்கன்னா அது பாசிட்டிவ். அது டவுன்வர்ட்ஸ் போகக்கூடாது, அப்வர்ட் கொண்டு கொடுக்கக்கூடிய சக்தி இந்த செங்காலிக்கு உண்டு. ஸோ செங்காலியில் அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, கட்டில் பண்ணியிருக்காங்க, தொட்டில் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கேஷ் பாக்ஸ் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா கேஷ் பாக்ஸ் செங்காலியில் இருக்கும். ஏன்னா அது ரொட்டேட் பண்ண மட்டும் கிடையாது, அது மேல் நோக்கி கொண்டு போயிட்டு இருக்கும், பெருக்கி கொண்டே இருக்கும், பண பெருக்கி அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் பணப்பெட்டியை வந்து அதில் செஞ்சாங்க அந்த காலத்தில். ரோஸ்வுட்டில் செஞ்சுருக்காங்க, அதேமாதிரி செங்காலியில் பண்ணியிருக்காங்க, தேக்கில் பண்ணியிருக்காங்க. பணம் தேக்கில் ஏன் பண்ணாங்கன்னா பணத்தை தேக்கி வைக்கும். ஆனால் அடுத்த லெவலில் கொண்டு போவோமா? போகாது. நீங்கள் பணம் வச்சுருக்கீங்களா, பத்திரப்படுத்தி வைக்கும். அதுக்கான விஷயத்தை என்னவோ அது பண்ணிக்கும் தேக்கு.
ஆனால் செங்காலி மட்டும்தான் அடுத்த லெவலையும் கொண்டு போகும். அதான் கருங்காலிக்கும் செங்காலிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். எல்லாம் சேம் தான், எல் எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ரொடெக்ட் பண்ணுது, எல்லாமே ஈர்த்து கொடுக்குது. செங்காலியோடைய சக்தி என்னென்னு கேட்டிங்கன்னா அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். அது ஒன்று தான் இதில் எக்ஸ்ட்ரா பவர்னே சொல்லலாம். மற்றபடி எல்லா மாலைகளுக்கு இருக்கக்கூடிய அத்தனை குணங்களும் இதுக்கு உண்டு. அடுத்த லெவல் அடுத்த லெவல் கொண்டு போகக்கூடிய சக்தி தான் செங்காலிக்கும் உண்டு. அந்த மாலை கடைகள் அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஜெம் ஸ்டோன்ஸில் எல்லாமே கிடைக்கிது. இது எங்கே கிடைக்கும்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ நீங்கள் பார்த்து நல்லதாக பார்த்து உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சது உங்களுக்கு மைண்டு சொல்லும், இது வைப்ரேஷன், இது நல்லா இருக்குது. நீங்கள் போய் ஒரு இடத்துல ஒரு செங்காலி மாலை எடுக்கிறீங்கன்னா நீங்கள் கையில் வச்சு மற்றவங்கள்ட்ட நீங்கள் கொடுக்குறதெல்லாம் பார்த்திங்கன்னா இது நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கா நிறைய பேர் செக் பண்ண சொல்கிறாங்க. அதை கையில் வாங்கி நீங்கள் கண்ணை மூடி உங்கள் மூளைக்கிட்ட நீங்கள் கேளுங்க, அது உங்களுக்கு வேணுமா வேணாமான்னு சொல்லும். அந்த செகண்டில் ஒரு முடிவு பண்ணுங்க பார்த்தீங்களா, அப்போ மட்டும்தான் அது உங்களுக்கு எடுத்து போட்டுக்கலாமா வேணாமா. நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்குறீங்க. மற்றவங்கள்ட்ட கேட்குறத விட உங்கள் மூளையே இது எனக்கு வேணும் வேணான்றதை சொல்லும். அப்போ இது வாங்கி பாருங்கள், அந்த லயம் வந்து உங்களை இழுக்கும். அப்போவே நீங்கள் அதை எடுத்து போட்டுக்கோங்க. ஏதோ மனசுக்கு ஹெசிடேட் ஆகுது, இதை போடலாமா வேணாமான்னு யோசிச்சிங்கனாக்கா வேணாம், வச்சுட்டு வந்துடுங்க. ஏன்னா இது இந்த இது கேள்வி வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, இது வந்து நீங்கள் பார்த்து சொல்கிறீங்களா இல்லை மற்றவங்கள்ட்ட பார்த்து சொல்லலாமான்னு. செங்காலி எல்லாத்துக்கும் பொருந்தும், எல்லா சக்தியும் உண்டு. உங்கள் மனசுக்கு ஈர்க்கப்பட்டால் எடுத்து போட்டுக்கலாம், அவ்வளோதான் இதோடைய சிம்பிள் கான்செப்ட். ஆக செங்காலி மிக மிக நல்லது தான், அதை பயப்பட தேவையில்லை. இதை போட்டாக்கா கரெக்டாக இருக்கணுமா, எல்லாமே பவித்திரம் என்றாலே அங்கே புனிதம் முக்கியம். இந்த புனிதம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. உங்கள் மனசு புனிதமாக இருக்கணும், நாம் ஆன்மீகமாக இருக்கும், இதை போட்டால் நான் நல்லா இருப்பேன்ற அந்த ஒத்த சிந்தனை போதும். மற்றெல்லாம் வந்து நெக்ஸ்ட்டு நீங்கள் மற்றவங்களுக்கு நல்லது செய்யுங்க. நான் புனிதமாக இருக்கேன், நான் மற்றவங்களையும் புனிதமாக்குவேன், என்னோடய life நல்லாயிருக்கும், மற்றவங்களும் நல்லா இருப்பாங்க. அந்த ஒரு சிந்தனை மட்டும்தான், டஸ்ட் இல்லாத மனசு, அந்த பக்குவம் இருந்தாலே போதும். வேறு இந்த தீட்டு துறக்குகள்லாம் இந்த செங்காலிக்கு கிடையாது. ஆக உங்களை உருவாக்கும், உருவேற்றும், உயிர் ஆற்றும், இதுதான் செங்காலியோட ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.